அவங்க தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அதே சமயத்தில் ஒரு சின்ன கோரிக்கை தான், நான் பேச விரும்பல. நம்முடைய அந்த பாரம்பரியமிக்க யாருக்கும் கிடைக்கப்பெற எந்த ஒரு திருச்சபைக்கும் கிடைக்கப்பெறாத நம்முடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து, அந்த ஒரு க இயற்கையான அந்த கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள நம்முடைய இந்த பங்களா வந்து கண்டிப்பாக ஐயா அவர்கள் பேராயராக வந்துட்டார். இதை கண்டிப்பாக முதல் முதல் வேலையாக இதை செஞ்சு கொடுக்கும்படி, இதை சரி செய்துபடி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் வந்து பேராயராக வந்து அவர் வந்து இந்த வந்து வந்து காலடி எடுத்து வைக்கவே இல்லை. அந்த நம்ம பங்களாவில் இது வந்து இன்னாலும் கூட அந்த பார்க்கவே இல்லை. அது ஒரு ஒரு பெரிய வருத்தம். அதே சமயத்தில் இது இது வந்து இந்த இடத்த வந்து நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பொசிஷனில் வந்து எதாவது செஞ்சால் தான் அந்த இடத்த நம்ம தக்க வைக்க முடியும். அதனால் இந்த இடத்த உடனடியாக இந்த இடத்த வந்து புதுப்பித்து தருமாறு ஐயா அவர்களிடத்துல நம்முடைய அந்த நம்முடைய குழுவின் சார்பாகவும் திருச்சபை குழுவின் சார்பாகவும் தாழ்மையோடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஜீவனே ஜீவனே எங்கு போனாயோ, கேட்குதே உன் குரல் நேரில் வாராயோ. கண்களில் உன் முகம் எந்த முன் தோன்றுதே, காலடி தேடியே பாதைகள் நீளுதே. நான் ஓய்ந்திடாமல் தேடி வந்து உன்னை சேருவேன். ஜீவனே ஜீவனே எங்கு போனாயோ, கேட்குதே உன் குரல் நேரில் வாராயோ.
தீபம் என சுழலும் விழி சுடரொளியே, உன்னை காற்றினிலும் அணைய விட மாட்டேன். உயிருக்குள்ளே உயிர் கலந்த உயிரொளியே, உன்னை ஒரு பொழுதும் வெளியில் விட மாட்டேன். எனக்குள் உன்னை தூங்க வைத்து எனது மூச்சால் மூடுவேன். இரவும் பகலும் விழித்து இருந்து உன்னை பார்த்தே வாழுவேன். நான் ஓய்ந்து ஓய்ந்து போகும் போதும் உன்னை தேடுவேன். ஜீவனே ஜீவனே எங்கு போனாயோ, கேட்குதே உன் குரல் நேரில் வாராயோ. கருவறையில் உறங்கும் ஒரு குழந்தை என என் இதயத்திலே உன்னை சுமந்து வாழ்வே. கடவுள் வந்து எதிரில் நின்று கேட்டாலும் நான் என்னை தருவேன், உன்னை தர மாட்டேன். காலம் நன்.